Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630. Once again நான் உங்களை என்னுடைய சேனல் Sky is the limit 7630க்கு மறுபடியும் வரவேற்கிறேன். நேற்று நான் வந்து ஆச்சாரிய பவுண்டரிக்குப்புறம் ஆண்டவன் ஆசிரமம் போயிருந்தேன். காலங்கார்த்தால சாத்துமரம் சேவிச்ச விட்டு நேற்று பவுண்டரிக்குப்புறம் ஆண்டவனுடைய திருநக்ஷத்திரம். சரி போவோம், பெருமாள் போய் சேவிச்சுட்டு வருவோம்னு ஆச்சாரியனை போய் சேவிக்கலான்னு போனேன். அங்கே போனால் சாத்துமரம் சேவிச்சுட்டு அபிகமனம் கொடுத்தான். அபிகமனம் என்ன கொடுத்தான்னா கத்தேரிக்காய் போட்டு சாதம் பிரமாதமாக இருந்தது. பெருமாள் ரொம்ப நல்லா அம்சேச்சிருந்தார். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் சாப்பிட போனோம்னா ரொம்ப நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உடனே நம்ம ஆத்துக்கார ஞாபகம் வரும், நம்ம பசங்க ஞாபகம் வரும். வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஆத்துக்கார பசங்களெல்லாம் அழிச்சுட்டு அதே இடத்துக்கு போய் அஃபீஷியலாக ட்ரீட்லாம் கொடுத்துருப்பா, நம்மளை கூட்டிருப்பா. அப்போ நம்மளால பசங்களை ஆத்துக்காரெல்லாம் அழிச்சுன்னு போக முடியாது. ஸோ அங்கே போன உடனே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க. நாம் அங்கேருந்து வந்த உடனே நம்ம ஆத்துக்காரையும் பசங்களையும் அழிச்சுண்டு போய் அவளோட சாப்பிட்டாதான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி நேற்று அந்த அபிகமனத்தை சாப்பிட்ட உடனே நம்பாத்து பெருமாளுக்கு அம்சை பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசை வந்துருது. அதனால நான் இன்னைக்கு ஃப்ரம் ஸ்கிராச் வாங்கி பாத் கத்திரிக்காய் கரமது எப்படி பண்ணணும்னு பண்ணி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பெருமாளுக்கு அம்சை பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன். ஓகேவா? ஸோ போகலாம் நம்ம சேனலுக்கு வாங்கி பாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு. ஒரிஜினலி வாங்கின்னா கத்திரிக்காய் அப்படின்ட்டு மகாராஷ்டிரால மராட்டி மொழியில சொல்லுவா. நம்ம வந்து பொதுவாக கத்திரிக்காய் கரமது அவ்வளோதான். ஓகேவா? வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துப்போம். ஒரு 25 கிராம்லேருந்து 50 கிராம் கடலைப்பருப்பு, 25லேருந்து 50 கிராம் உளுத்தம்பருப்பு, ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு 4 மிளகா போட்டுக்கிறேன் நான். ஓகேவா? 4லேருந்து 6 போட்டுக்கலாம் நம்ம காரத்துக்கு திட்டமாக. இதை நம்ம வறுத்து அரைச்சி வச்சுட்டுலாம். இன்னைக்கு நான் பெருமாளுக்கு அமிசை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால நான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான். நல்லா வறுத்துட்டுறணும். நான் தோலோட உளுந்து எடுத்துட்டு இருக்கேன் நார் சத்துக்கோசரம். நீங்கள் காந்தி படுத்துன்னு நினச்சுன்றாதீங்கோ. இது வரைக்கும் வறுத்துட்டோம். அதே அளவு எவ்வளோ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மிளகா இருக்கோ அந்த திட்டத்துக்கு கொத்தமல்லி வேறைய போட்டுட்டு வறுத்துட்டுறணும். இத்தராளுக்கு பூண்டு இல்லாமல் தளிக தெரியாது, ஐயங்காருக்கு பெருங்காயம் இல்லாமல் தளிக தெரியாது. அதனால பெருங்காயம் சேர்த்துட்டுறோம். கொஞ்சம் போகிறோம், நல்லா காஞ்ச புளியை போட்டுன்றணும். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த பொடிக்கு திட்டமான உப்பு போட்டுன்றணும். நான் ஒரு டீஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன் இந்த இடத்துல. சாதம்னாலே வங்கலம் தான். வங்கலத்தில் வந்து நம்ம சாதம் பண்ணோம்னா தான் கரெக்டாக பார்த்து கவனித்து அதை வடித்து நம்ம வாங்கி பாத் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பதம் தப்பிடுத்துன்னு வச்சுக்கோங்க, முழுக்கு முழுக்குன்னு ஆகிடும் சாதம். ஒரு அரை அழக்கல்ல ஒரு
அரிசி போடுறேன்.
எதுவுமே ஒரு தடவை போடக்கூடாது, அதனால ஒரு துளி கூட. இதை நல்லா 3 தடவை களைஞ்சு கொட்டி அடுப்பில் ஏற்றிட வேண்டியது தான். சாதம் நிறைய ஜலம் வச்சு தளிகை பண்ணணும். கொஞ்சமாக ஜலம் வச்சு தளிகை பண்ணால் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும், அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. எதையுமே ஆறினா விட்டு தான் நம்ம அரைக்கணும். இப்போ கத்திரிக்காயை வந்து கிறிஸ் கிராஸாக திருத்திட்டு ரெண்டு விதமாக திருத்திருக்கேன். ஒன்று வந்து இப்படி கீழ்பாகத்தில் ஒரு கட்டு, திருப்பிண்டு மேல் பாகத்தில் ஒரு கட்டு, இப்படியும் போட்டுக்கலாம். இல்லையா மேல் பாகத்திலேயே 2 கட்டு கிறிஸ் கிராஸாக இப்படியும் போட்டுக்கலாம். ஓகேவா? இதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி இதை அடைக்கிறதுக்கு பேர் எண்ணெய்க்கான்னு பேர். நல்லா இப்படி செக் பண்ணணும் நம்ம. இந்த பாருங்க, இதில் பூச்சி இருக்குது. அதனால எப்பவும் ஒரு தடவை நம்ம கத்திரிக்காயை திருத்தி முடிச்சுட்டு செக் பண்ணணும். பூச்சி உள்ள கத்திரிக்காய்னா ஆர்கானிக் டேஸ்டின்னு அர்த்தம். புழுத்த ஏரியாவெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு மிச்ச ஏரியாவை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்க போகிறது கத்திரிக்கான்னு தெரிஞ்சு போச்சு இதுலேருந்து. இதுக்கும் இது இல்லாமல் ஒரு தடவை செக் பண்ணிவிடுவோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கணும். கத்திரிக்காய் கொஞ்சமாக தான் இருக்குது இதில். இதுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கிடையாது, அதனால் பின்னியும் துளி கடுகு எடுத்துட்டுலாம். என்ன பொடி போட போகிறோம் இல்லையா? எண்ணெய்க்காய் பண்ணணும்னா நம்ம பொடி இப்போ வறுத்து அரைக்க சொல்லி கொடுத்தேன்ல, தனியாலாம் அரைச்சி அந்த பொடியை எடுத்து இப்படி அடைக்கணும் இதில். ஓகேவா? கறமது பொடி எப்படி அரைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை இந்த கத்திரிக்காயில் பூச்சி இல்லையான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி அடைச்சி இப்படி ரொப்பிடணும் நல்லா. அந்த ஓட்டையை வாயை பிரித்து பிரித்து ரொப்பிடணும் ரெண்டு பக்கமும். இதில் நம்ம உப்பும் போட்டுட்டோம், மிளகாயும் போட்டுட்டோம், எல்லாமே போட்டுட்டோம். போடாத ஐட்டம் புளியும் போட்டிருக்கோம். இதில் போடாத ஐட்டம் என்னென்னா மஞ்சப்பொடி. அதனால ஒரு திட்டமாக மஞ்சப்பொடி போட்டுடலாம் நம்ம இதில். இது இப்படி மூடி போட்டு மூடிடணும். அது நல்லா வேகட்டும். இது ஆக்சுவலி ஸ்டோர் ஐட்டம், நம்ம அரைச்சி டப்பாவில் போட்டுடலாம்.
இப்போ கத்திரிக்காய் நல்லா
வதங்கிடுத்து.
இதை இப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம இலையில சாச்சோம்னா இது கத்திரிக்காய் எண்ணெய் கறமது. இதையே இப்போ நம்ம திட்டமாக சாதம் போட்டு நல்லா மேல்துக்கு தான் கலரி. இதுதான் ஐயங்கார் பண்ணுற वांगी भात. பூண்டு வெங்காயம் இல்லாமல் கரம் மசாலா இல்லாமல் பண்ணுற वांगी भात.
இப்போ இந்த வாங்கி பாத்தை நான் பெருமாளுக்கு அம்சை பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா நான் எங்கள் பெருமாளை விட்டுட்டு போய் நேற்று அங்கே ஆசிரமத்தில் சாப்பிட்டு வந்துட்டேன்னு, அதனால நீங்களும் சாப்பிடுங்க பண்ணி பெருமாள் பேரை சொல்லிட்டு.